Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவோட கன்னத்தில் தமிழ்ச்செல்வி பலார்னு ஒரு அற விட்டால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இங்கே செல்லப்பாண்டி வீட்டுக்கு சேது குடிச்சிட்டு வராரு. குடிச்சிட்டு வந்துட்டு, ஏய் தமிழ்ச்செல்வி வெளியே வாடி, ஏய் தமிழ்ச்செல்வி வெளியே வாடிங்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா குடி போதையில் கத்திக்கிட்டு இருக்கிறாரு. என்னம்மா வெளியில் அவரோட குரல் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்துட்டு கேட்கவும், ஆமாம் தமிழ், அவர் தான் இங்கே வந்து சத்தம் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ தான் சேது பார்த்தா கையில் இருந்த பாட்டிலெல்லாம் கீழே போட்டு உடச்சி ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே தமிழ் வந்துட்டு சேது கிட்டக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னமோ விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னியாம்லா, எதுக்குடி விவாகரத்து கொடுக்க முடியாது, என்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு போய் தொலைய வேண்டியதானடி, என் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு இடமே கிடையாதுடி, உன் கூட இனிமேல் என்னால் சேர்ந்து வாழவே முடியாது, நீ செஞ்ச தப்புக்கு தான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து இப்போ உங்கள் அம்மா வீட்டில் இருக்க, அதுக்கப்புறமும் எதுக்குடி விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா சத்தம் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு வேணாம் புருஷன் இல்லைன்னு யார் கேட்டினாலும் நான் பதில் சொல்லிட்டு போக முடியும், ஆனால் என் பிள்ளைக்கு அப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது, என் பிள்ளைக்கிட்டக்க உன் அப்பா யாருன்னு கேட்டால் கை காட்டுறதுக்கு நீ வேணாமா, அதுக்காக தான் என் பிள்ளைக்காக மட்டும்தான் நான் இந்த முடிவு எடுத்தேன், என் வயிற்றுல வளர்கிற பிள்ளைக்காக மட்டும்தான் இந்த முடிவு, உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் உனக்கு விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு நான் ஒன்றுமே சொல்லவே இல்லையே, இப்போ என் வயிற்றுல மட்டும் இந்த குழந்தை இல்லைன்னு வை, உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேன், என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லவும், எவனோ பெத்த பிள்ளைக்கு நான் எப்படி அப்பா ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும், போதும் நீ அன்னைக்கு பேசின பேச்சு மாதிரி இப்போயும் பேசிக்கிட்டு இருக்க, மரியாதையாக இங்கே இருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நான் குடி போதையில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த குழந்தைக்கு நான் அப்பனே கிடையாதுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும், போதும் யா வாயை மூடு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோபத்தோட சொல்லவும், என்னடி பெரிய பத்தினி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எங்கே உண்மையை சொல்லுடி பார்க்கலாம், நம்ம சேர்ந்து வாழ்ந்து எம்புட்டு நாள்டி ஆகுது, நீ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாண்டி மாசமாக இருக்கின்ற விஷயமே என்கிட்ட சொன்ன, அங்கே இருக்கையில் நீ சும்மா தானடி இருந்த, மாசமாகவே இல்லாமல் மாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு தானடி இருந்த, எவன் கூடயே இருந்துட்டு வந்துட்டு இப்போ இந்த பிள்ளைக்கு என்னைய அப்பாவாக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப மோசமாக பேசவும், என்னையா சொன்னேன் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட சட்டையை பிடிச்சி தமிழ் கேட்கவும், இங்கே வசந்தி எல்லாருமே பார்த்தா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவர் வாய்க்கு வந்தபடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி பார்த்தா அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் செல்லப்பாண்டி வந்துட்டு, மருமகனே மருமகனே இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், சேது பார்த்தா செல்லப்பாண்டியா கீழே தள்ளி விடுறாரு. ஐயோ போயா அந்த பக்கம், என்னமோ ஒழுக்கமான பிள்ளைய பெற்று வச்சிருக்கிற மாதிரி பேசுகிற, இவ ஒன்றும் பத்தினிலாம் கிடையாதுயா, எவன் கூடயோ இருந்து தான் இந்த பிள்ளைய கொண்டு வந்திருக்கா, இந்த பிள்ளைக்கு என்னைய அப்பாக்க பார்க்குற, அதுக்கு தான் எனக்கு விவாகரத்து தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம், சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்குது. வயிற்றுல வர பிள்ளையை எப்படி வளர்க்குறது, எப்படி படிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் என் தலையில் இவ பழிய தூக்கி போடுறா. இந்த குழந்தைக்கு நான் அப்பனே கிடையாதியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா ரொம்பவே பேசவும் இங்கே தமிழ் வந்துட்டு போதும், இதுக்கு மேலே என் பொறுமையை சோதிக்காத, உனக்கு விவாகரத்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னது உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு கிடையவே கிடையாது. என் பிள்ளைக்காக மட்டும்தான் சொல்லிட்டேன். இது உன் குழந்தை தான், உனக்கு எனக்கு பிறக்க போகிற குழந்தை தான் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லவும் இல்லவே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது மறுபடியும் சொல்கிறாரு. எதை வச்சியா நீ இந்த குழந்தை உன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்கும். ஏய், நம்ம தான் சேர்ந்தே வாழையிலடி, சேர்ந்து வாழ்ந்தா தானடி பிள்ளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். ஓ, உனக்கு என் கூட சேர்ந்து இருந்தது கூட ஞாபகமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். இவ என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிக்கிறாரு. நீ கொடைக்கானலில் காட்டுக்குள்ளே போய் தொலைஞ்சி போனியே ஞாபகம் இருக்கா? அப்போ உன்னை தேடி நானும் அந்த காட்டுக்குள்ளே வந்தேனே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழிக்குள்ளேயும் விழுந்தோமே, அந்த குழிக்குள்ளே ஒரு பழம் எல்லாம் கிடந்துச்சு, அந்த பழத்தை வேற சாப்பிட்டோமே, அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீயும் நானும் சுய நினைவே இல்லாமல் இருந்தோம். ஆனால் சுய நினைவில் இருந்து தெளிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கும் எனக்கும் என்ன நடந்துச்சு, நீயும் நானும் ஒன்றா சேர்ந்து இருந்தோம்னு கூட உனக்கு ஞாபகம் இல்லைல்ல. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த குழந்தை உன் குழந்தை தான், மருத்துவ முறையில் சோதனை பண்ணி பார்த்தாலும் உன் குழந்தை தான்னு ரிசல்ட் வரும். டிஎன்ஏ டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவாது உனக்கு தெரியுமா? அது எப்படி உனக்கு தெரிய போகுது? அதை பற்றி உனக்கு தெரியறதுக்கு தான் வாய்ப்பே கிடையாது. மருத்துவ முறையில் இது உன் குழந்தையா இல்லை வேறு எவனுக்காவது பிறந்துச்சான்னு நானும் அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிட போயிடும். உனக்காக உன் சந்தேக புத்திக்காக நான் அந்த டெஸ்ட்டையும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லவும் இங்கே சேது யோசிக்கிறாரு. ஆமாம், அன்னைக்கே இந்த மாதிரி குழிக்குள்ளே விழுந்ததும் பழத்தெல்லாம் சாப்பிட்டது எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ தான் தமிழ் வந்துட்டு மரியாதையாக இங்கேருந்து போயிரு, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனா மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடறாங்க. இங்கே சேது பார்த்தா தமிழ் சொன்னதை பற்றி யோசனை பண்ணிட்டு அங்கேயே இருந்து கிளம்பிடுறாரு.